வக்ஃ வாரிய திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து தாம்பரம் வட்டார ஐக்கிய ஜமாத் சார்பில் இஸ்லாமியர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா இன்றைக்கு மத்திய அரசு சார்பில் மக்களவை மாநிலங்களவை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி மத்திய அரசால் சட்டமாக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் பக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தாம்பரம் வட்டார ஐக்கிய ஜமாத் சார்பில் ஆகத்திற்கும் மேற்பட்டோர் தாம்பரம் சண்முகம் சாலையில் பக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர் இதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய ஜமாத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தாம்பரம் வட்டார முஸ்லிம் ஜமாத்தினர் மற்றும் கூட்டணி கட்சிகள் மற்றும் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர் வப்பு திருத்த சட்டத்தால் வாழ் உரிமையை பறிக்காதே

இதேபோல் மாநில தமிழ்நாட்டு நேற்று சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார் அவருக்கு வார்த்தைகளை தெரிவிக்கின்றோம் உங்களுடைய சட்டத்தை நாங்கள் எரித்தெறிவோம் விடுவிடு போராட்ட போராட்டம் வட்டார ஐக்கிய ஜமா இணைக்கும் போராட்டம் ஒன்றிய ஒன்றிய செய்யாதே बाल कीर्ति चटका मा बाल हुने परकाले बाल हुने परकाले भक्त कीर्ति चटका मा भक्त कीर्ति चटका मा भाई सुक्तितमा भाई सुक्तितमा नारा मंत्र जणाएते नारा मंत्र जणाएते नारा मंत्र जणाएते नारा मंत्र जणाएते गुली दौडी परकाले गुली दौडी परकाले आचार्य बोलैले आचार्य बोलैले आर एस एस आर एस एस आर एस एस आर एस एस साथियों बना ले अरे साथियों बना ले बंदी किटो बंदी किटो बंदी किटो बंदी किटो मोरी ऐसे मोरी ऐसे मोरी ऐसे मोरी ऐसे मोरी ऐसे मोसे ऐसे मोरी ऐसे मोसे ऐसे बंदी किटो बंदी किटो बंदी किटो बंदी किटो बकुतिन से सटते बकुतिन से सटते बंदे ऐसे बंदी किटो बंदे ऐसे बंदी किटो मोरी ऐसे मोसे ऐसे मोरी ऐसे मोसे ऐसे तिरुभरे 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 बकुतिन से தாம்பரம் வட்டார ஐக்கிய ஜமாத்து சார்பாக ஒன்றிய பாஜக அரசு நேற்று தினம் கொண்டு வந்த வகுப்பு திருத்தச் சட்டத்துக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி இந்த ஜமாத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் எம் கே நாவூர்கன்னி அவர்களுடைய தலைமையில் மிக சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய மார்க் அறிஞர்களும் ஜமாத் நிர்வாகிகளும் ஐக்கிய ஜமாத் சுற்று வட்டார ஐக்கிய ஜமாத்து நிர்வாகிகளும் பங்கெடுத்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றோம் இந்த நாட்டினுடைய அனைத்து எதிர்கட்சிகளும் இரநூறு மணி நேரத்துக்கு மேலாக இந்த வகுப்பு திருத்த சட்டம் மூலியமாக இஸ்லாமிய மக்களுக்கு ஆபத்து இருக்கின்றது கொல்லப்புறமாக அவருடைய சொத்துக்களை சூறையாடுவதற்கு இந்த ஒன்றிய அரசு முயல்கிறது ஆகிய அந்த வகுப்பு திருத்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடாது என்று குரல் கொடுத்தும் ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவாக இருக்கக்கூடிய மோகன் பகுத்துடைய கட்டளையை அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் மக்களவிலும் மாநிலங்களையும் இந்தியா மக்கள் ஒருங்கிணைந்து இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை முறியடிப்பார்கள் எப்படி விவசாய திருத்த சட்டத்துக்கு எதிராக ஒன்று திரண்டு இரவு பகல் பாராமல் விவசாயிகள் போராட்டத்தை நடத்தி அந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வைத்தார்களோ அதே போலதான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்கள் அனைத்து இந்திய மக்களும் ஒன்றிணைந்து மதச்சார்பற்ற மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆண்களும் பெண்களும் சாதி பாராமல் மதம் பெறாமல் ஒன்று திரண்டு இந்த சட்டத்துக்கு எதிராக போராடுவார்கள் போராட்டத்தில் இறுதி வெற்றி இந்திய மக்களுக்கு தான் கிடைக்கும் ஆர் எஸ் எஸ் உடைய மோகன் பகவத்துக்கோ ஒன்றிய பாஜக அரசுக்கோ இந்த வெற்றி கிடைக்காது தோல்விதான் கிடைக்கும் என்று ஐக்கிய ஜமாத் சார்பாக நாங்க தெரிவித்துக் கொள்கின்றோம் இது போன்ற எந்த ஒரு பாதிப்பும் எதிர்கட்சியாள பொய்யான ஒன்றிய பாஜக அரசில் இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக மந்திரியாக இருக்கக்கூடியவர்கள் ஆர் எஸ் எஸ் உடைய ஆதரவு இருந்தால்தான் அவர்கள் மத்திய மந்திரியாக ஆக்கப்படுவார்கள் பிரதமர் தன்னுடைய பிரதமர் நாக்காலியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்திய மக்கள் வாக்களித்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் அவர்கள் பதவியேற்று ஆனால் இவர் மண்டியிடுவது அவர்கள் கெஞ்சு கேட்பது எங்க என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் உடைய அலுவலகமாக இருக்கக்கூடிய நாக்பூரை தான் கேட்கின்றார்கள் இவர்கள் பொய்யை தவிர நாட்டு மக்களுக்கு எந்த விதமான செய்தியும் சொல்ல மாட்டார்கள் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து ஆட்சி ஆட்சிக்கட்டில் அமர்ந்திருக்கின்றார்கள் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுடைய பிரச்சனையை கூடிய சீக்கிரமான முடி முடிப்பேன் இல்லை என்று சொன்னால் என்னை நடுலோட்டில் வச்சு சவுக்கால் அடிங்கள் என்று சொன்னவர் தான் பிரதமர் அவர்கள் வே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் வேலைவாய்ப்பு தரவில்லை என்று சொன்னால் எனக்கு எந்த தண்டனையால் வழங்கு என்று சொன்னவர் தான் மோடி அவர்கள் ஆனால் இந்தியாவில் மாற்றின் பெயரால் முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்படுகின்றார்கள் ஆனால் உலகத்துக்கு ஏற்றுமதியில் மூன்றாவது நாடாக இருக்கக்கூடியது இந்தியாவை தான் இருந்து கொண்டிருக்கின்றது மாடை அறுத்து பலியிடுவதற்காக ஆகையால் இவருடைய பொய்யல் செய்திகளை நாட்டு மக்கள் இனியும் நம்புவதற்கு தயாராக இருக்கு அதே போல தமிழகத்தில் அதிகமான வகுப்பு அதே போல திருநெல்வேலியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகுப்பு தொகை நிச்சயமா ஒரு முன்னாள் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது மத்திய நடக்கும் போது ஒரு அரசை எடுத்து வரும்போது ஒரு மனிதன் உடம்புல நோய் வைப்பா அந்த நோயை சரி செய்யணுமே தவிர மனிதனுடைய அந்த மனிதனே நமக்கு தேவையில்லை என்று தூக்கி போடக்கூடாது அதே தான் ஒரு நாடுன்னு இருந்தால் வகுப்பு பிரச்சனையாக இருக்கட்டும் தொழிலாளர் பிரச்சனையாக இருக்கட்டும் விவசாயிகள் பிரச்சனையாக இருக்கட்டும் என்ன சமூக பிரச்சனையாக இருக்கட்டும் கொலைகள் நடப்பது கொள்ளைகள் நடப்பது சமமாகத்தான் இருக்கிறது ஒட்டுமொத்தத்துக்கே கொள்ளடிக்க சம்பவமாக இந்த வகுப்பு திருத்தச் சட்டம் வந்திருக்கிறது நீங்களும் நாங்களும் இந்திய மக்களாக வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக களமாடுவோம்